எப்போ போனாலும் டாக்டர் போகணும், டாக்டர் நாக்கு நீட்டுங்க நாக்கு நீட்டுன்னு சொல்கிறாரு. சில பேருக்கு பை பர்த்லேயே வந்து பெரிய டங்காக இருக்கும். நாக்கில் புண்ணு, உதட்டில் புண்ணு, வாயில் புண்ணுன்ட்டு வரும். நாக்கை வந்து கடிச்சிருப்பாங்க, டங் பைட்டிங். அது வெரி இம்பார்ட்டன்ட் க்ளூ. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் VS Natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிஃப்ரெண்ட் டாபிக். ஒரு பேஷண்ட் அதுக்கு என்கிட்ட கேட்குறாரு, சார் எப்போ போனாலும் டாக்டர் போகணும், டாக்டர் நாக்கு நீட்டுங்க நாக்கு நீட்டுன்னு சொல்கிறாரு, அது எதுக்கு சார் அப்படி நாக்கில் என்ன தான் அவங்க நீங்கள் கண்டுபிடிக்க கேட்குறாரு. ஒரு கேட்ட கேள்வி நியாயமானதான். அது நாக்கு வந்து உடலில் நோய்களை தெரிவிக்கிற ஒரு கண்ணாடி கூட சொல்லலாம். முதல் நாக்கு நீட்டணும் என்ன பார்ப்போம்னா, நாக்கு வறட்சி, இந்த ட்ரை டங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஒரு மாய்ஸ்சராகவும் இல்லாமல் இருக்கும். அப்படின்னா is going for dehydration, அவருக்கு நீர் வறட்சி இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிருவோம். அடுத்து நீங்கள் கலரை பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு லைட் பிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் அனிமியா ரத்த சோகை உள்ளவங்களுக்கு வெளுத்தமாக இருக்கும், ஒரு சாம்பல் கலர் வெளுத்தமாக இருக்கும் ரத்த சோகை உள்ளவங்களுக்கு. இதே இன்னொரு டைமில் பார்த்தீங்கன்னா மெஜெண்டா கலர், கொஞ்சம் செவந்த மாதிரி இருக்கும். மெஜெண்டா கலர்னா இது வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் டிஃபிஷியன்சினால் வரும். இது பாரு, ஒரு கலர்லேயே இவ்வளோ வந்துருக்கு. சில பேருக்கு ப்ளூ கலராக இருக்கும். So white colour, pink colour, blue colour. Blue colour அப்படின்னா சைனோஸ்ன்னு சொல்லுவோம். அது பெரியவங்களுக்கு அவ்வளோ இருக்காது. சின்ன குழந்தைகளுக்கு கெட்ட ரத்தம் நல்ல ரத்தம் ஒன்றா ஹார்ட் மிக்ஸ் ஆகி வரும்போது டங்கெல்லாம் ப்ளூவாக மாறிடும். இப்படி வந்துட்டுருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டங்கில் ஒயிட் பேட்ச் இருக்கும். நீங்கள் நாக்கு நீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாக்கு கிளியராக இருக்கும், சில ஒயிட் பேட்ச் இருக்கும். இது வந்து ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன், கொரோனா நோயினால் வரலாம், பேக்டீரியல் இன்ஃபெக்ஷனாலும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாலையும் ஒயிட் கோட்டிங் வரும். சில பேர் நாக்கு பார்த்தீங்கன்னா அங்கே அல்சர் வரும், நாக்கில் புண்ணு, உதட்டில் புண்ணு, வாயில் புண்ணுன்ட்டு வரும். இது அஃப்தஸ் அல்சர்னு சொல்லுவோம். இது வந்து விட்டமின் டிஃபிஷியன்சினாலே வருது. சில பேர்த்துக்கு மென்டல் டென்ஷனாலே வரும். இந்த அல்சர் வந்து இப்படி பல காரணம் வரும். சில பேர்த்து பார்த்திங்கன்னா நாக்கை வந்து கடிச்சிருப்பாங்க, டங் பைட்டிங். அது very important clue to diagnose, confirm fits. Suppose ஒருத்தர் வயசான ஒரு ஃபிட்ஸ் வந்திருக்கு, நாக்கு நீட்டு பார்க்க நாக்கு ரைட் சைடில் நாக்கு பல்ல கடிச்சிருந்தாருன்னா அவர் லெஃப்ட் சைட்லேருந்து ஃபிட்ஸ் ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். It's originate வந்து லெஃப்ட் சைடு ஆஃப் பிரெயின். இல்லை சில பேருக்கு லெஃப்ட் சைடு டங்கில் பைட் கடிச்சிருந்தாங்கன்னா that fits originate வந்து ரைட் சைடு ஆஃப் பிரெயின்.
அதோட இந்த ஃபிட்ஸ் வந்து உண்மையாக ஆர்கானிக் ஃபிட்ஸ் தான், it is not functional fits. இந்த பேஷண்ட் வேணும்னு செஞ்சிடல, உண்மையான ஃபிட்ஸ்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டங்கு வந்து ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். நாக்கு நீட்டு சொன்னால் நாக்கு வெளியே வராது, ரொம்ப ஸ்மால் அட்ரோஃபி டங்கு, ரொம்ப தின்னாயிரும். அது வந்து ஒரு மோட்டார் நியூரான் டிசீஸ்ன்னு ஒரு டிசீஸ்னால வந்து டங்கு வந்து சிறுசாக காணப்படும். இதுக்கு மாறுதலாக வந்து டங் பெருசாக இருக்கும். சில பேருக்கு பை பர்த்லேயே வந்து பெரிய டங்காக இருக்கும். சில பேர்த்துக்கு ஆஞ்சியோமா அந்த டியூமர்னாலே டங்கு பெருசாக இருக்கும். இன்னும் சில பேர் குழந்தைகளுக்கு கிரிட்டினிசம், அதாவது பை பர்த்லேயே அவங்களுக்கு தைராய்டு குறைவாக இருக்கும், அவங்களுக்கு டங்கு பார்த்தா பெருசாக இருக்கும். இது வந்து பெரிய டங்கு என்ன காரணம், இது வந்து சிறிய டங்கு என்ன காரணம். இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா நாக்கு ட்ரமர், இப்போ லேசாக துடிக்கும். நாக்கு நீட்ட சொன்னால் லேசாக ஃபைன் ட்ரமர் இருக்கும். இது பார்க்கின்சன் டிசீஸில் வரலாம், இல்லை வந்து முதுமையினாலையும் வரலாம். இப்படி பல காரணங்கள் இருக்குது. இன்னும் சில நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் பேட்ச் லியூகோப்ளேக்கியான்னு சொல்லுவோம், திட்டு திட்டாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக டங்கில் இருக்கும். இது வந்து it's one of the dangerous. இது வந்து ப்ரீ கேன்சரஸ், கேன்சர் வர்றதுக்கு முன்னோடியாகவும் இருக்கலாம். இப்படி டங்கு நான் பார்க்கும்போது so many information will get it. Just will take only 1 or 2 minutes. Tongue கிளியராக இருக்குதா, இல்லை டங்கு டீஹைட்ரேஷன் இருந்தால் வறண்டு இருக்கும், இல்லை ரத்த சோகை இருந்தால் பேல் கலராக வரும், இல்லை வைட்டமின் டிஃபிஷியன்சி இருந்தால் மெஜெண்டா கலர் வரும். இப்படி நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். அதோட நல்ல நாட்கள் அந்த ஃபங்கஸ் அது ரொம்ப முக்கியம். யாருக்காவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் உடனே anti fungal treatment. So many things we observe and also we can give the treatment accordingly. So tongue examination, டங்கை பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு பரிசோதனை எல்லா டாக்டரும் செய்கிறாங்க. நீ கோஆப்ரேட் பண்ணுங்கள். இது நீங்கள் பண்ணுறது வந்து டாக்டருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். இந்த எபிசோடில் டங்கு மூலம் நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த எபிசோடில் வேறொரு முக்கியமான டாபிக் மூலம் உங்களை நான் சந்திக்கிறேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான ஒரு வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.